ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்றால் பலமுறை யோசித்து ஆராய்ந்து தான் செய்வாராம். ஆனால் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் கண்டிப்பாக செய்து முடிப்பாராம். அப்படித்தான் Telugu super star NT. Ramarao அவர்களை வைத்து ஒரு விஷயத்தை கச்சிதமாக செய்து முடித்தாராம் எம்.ஜி.ஆர் அவர்கள். அது என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்.ஜி.ஆர் மீது மிகவும் மதிப்பு கொண்டவர் என்.டி. ராமாராவ். இருவருக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. இரண்டு பேரும் தங்கள் மொழி பட உலகில் சூப்பர் ஸ்டார்களாக விளங்கியவர்கள்தான். இருவரும் அரசியலில் ஈடுபட்டு தனி கட்சி தொடங்கி முதலமைச்சர் ஆனவர்கள். எம்.ஜி.ஆர் என்டிஆர் என்று அழைக்கப்படும் போது ஒலி கூட ஏறத்தாழ ஒரே மாதிரி இருக்கும். எம்.ஜி.ஆர் மீது என்.டி. ராமாராவ் வைத்திருந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உதாரணமாக ஒரு சம்பவம் சொல்கிறேன். எம்ஜிஆரை குமரிக்கோட்டம் உழைக்கும் கரங்கள் படங்களை எடுத்தவர் கோவி செழியன். அதிமுகவில் இருந்தவர். அவரை முதலாளி என்று செல்லமாக அழைப்பார் எம்.ஜி.ஆர் அவர்கள். கோவி செழியன் அவர்கள் தெலுங்கிலும் படங்கள் தயாரித்துள்ளார். தெலுங்கில் என்.டி. ராமாராவை வைத்து படம் தயாரிக்க விரும்பினார். என்.டி. ராமாராவை வைத்து படம் தயாரிக்க விரும்பும் போது மிகவும் பிஸியாக இருந்த நேரம். அவருடன் கோவை செழியனுக்கு நெருக்கம் கிடையாது. தான் தயாரிக்க இருக்கும் படத்துக்கு திடீரென்று கேட்டால் ராமாராவ் கால்ஷீட் கொடுப்பாரா என்று கோவை செழியனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. உடனடியாக எம்.ஜி.ஆர் அவர்களை சந்தித்தார். என்.டி. ராமாராவை வைத்து படம் தயாரிக்க விரும்பும் தனது எண்ணத்தையும் அதற்கு உதவ வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். உடனே ராமாராவுடன் தொடர்பு கொண்டு எம்.ஜி.ஆர் அவர்கள் பேசினார். படத்தயாரிப்பு சம்பந்தமாக ராமாராவை சென்று சந்திக்கும்படி செழியனிடம் கூறினார் எம்.ஜி.ஆர் அவர்கள். அதன்படி ஹைதராபாத் சென்று ராமாராவை சந்தித்தார் செழியன் அவர்கள். எம்.ஜி.ஆர் சொல்லி வந்திருக்கிறேன், உங்களை வைத்து படம் எடுக்க என்று செழியன் அவர்கள் சொல்லி முடிக்கும் முன்பே சிரித்து கொண்டே அவரை கையமர்த்திவிட்டு என்.டி. ராமாராவ் கேட்ட ஒரே கேள்வி, ஷூட்டிங்கை எப்போ வச்சுக்கலாம் என்றார். எம்ஜிஆருக்கு என்.டி. ராமாராவ் கொடுத்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் இதுதான் சான்று. என்.டி. ராமாராவ் தனிக்கட்சி தொடங்கி முதல்வராகும் முன்பே தமிழகத்தில் எம்.ஜி.ஆர் ஆட்சியை பிடித்து முதல்வராகிவிட்டார். அவரது பாணியில் தானும் தனிக்கட்சி தொடங்க முடிவு செய்தார் ராமாராவ் அவர்கள். தனக்கு முன்னோடியாக விளங்கும் எம்ஜிஆரிடம் ஆலோசனையும் ஆசையும் கேட்பதற்காக சென்னை வந்து எம்.ஜி.ஆர் அவர்களை சந்தித்தார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்த எம்.ஜி.ஆர் கேட்ட ஒரே கேள்வி, கட்சிக்கு என்ன பெயர் வைக்க போறீங்க என்றுதான். தெலுங்கு ராஜ்யம் ராமாராவின் பதில் வந்தது. எம்.ஜி.ஆர் சொன்னார், தெலுங்கு தேசம் என்று பெயர் சூட்டுங்கள், பொருத்தமாக இருக்கும். அதையும் ராமாராவ் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்.
எம்.ஜி.ஆர் எனக்கு வழிகாட்டி, அண்ணனை போன்றவர், அவரை பின்பற்றியே அரசியலுக்கு வந்தேன் என்று அறிவித்த ராமாராவ் அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சியை தொடங்கினார். தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரங்களில் திறந்த வேனில் சென்றுதான் எம்.ஜி.ஆர் அவர்கள் வாக்கு சேகரிப்பார். அதே போலத்தான் என்.டி. ராமாராவ் அவர்களும் நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். தெலுங்கு ராஜ்யம் என்ற பெயரை ஏன் தெலுங்கு தேசம் என்று எம்.ஜி.ஆர் மாற்றச் சொன்னார் உங்களுக்கு தெரியுமா? ராஜ்யம் என்றால் தனது கட்சியை தாம் தான் ஆளப்போகிறோம் என்ற கர்வம் இருக்கிறது என்று சில பேர் நினைப்பார்கள். அதனால் தெலுங்கு தேசம் என்று வைக்கச் சொன்னேன் என்றாராம் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள். திறந்த வேனில் பிரச்சாரம் செய்யும் பாணியை முதலில் ஏற்படுத்தியவர் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் தான். அவரைப் போலவே ஆந்திராவிலும் திறந்த வேனில் சென்று சூறாவளி பிரச்சாரம் செய்த ராமாராவ் மகத்தான வெற்றி பெற்று ஆட்சியையும் பிடித்தார். எம்ஜிஆரிடம் ஆசி பெறுவதற்காக மீண்டும் சென்னை வந்து அவரை சந்தித்து மாலை அணிவித்து வாழ்த்து பெற்றார். எம்ஜிஆரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு ராமாராவுக்கும் அவருடன் வந்தவர்களுக்கும் தனது வீட்டில் தடபுடல் விருந்தளித்தார். எம்.ஜி.ஆர் எதையுமே நுணுக்கமாகவும் தீர்க்க தரிசனத்தோடும் சிந்திக்கக்கூடியவர். விருந்தின் போதே சென்னை நகரின் தண்ணீர் பிரச்சனையையும் ஆந்திராவில் கிருஷ்ணா நதியில் இருந்து தண்ணீர் கொண்டு வரப்பட்டால் பிரச்சனையை தீர்க்கலாம் என்றும் ராமாராவிடம் கூறினார். எம்.ஜி.ஆர் சொன்னால் ராமாராவிடம் மறுப்பு ஏது? அதன் தொடர்ச்சியாக உருவானதுதான் சென்னைக்கு தண்ணீர் வழங்கும் தெலுங்கு கங்கை திட்டம். 1983ஆம் ஆண்டு ஜனவரியில் ஆந்திர முதல்வராக ராமாராவ் பதவியேற்றார். அடுத்த 4 மாதங்களில் தெலுங்கு கங்கை திட்டம் தொடக்க விழா நடந்தது. 1983ஆம் ஆண்டு மே 25ஆம் தேதி சென்னையில் நடந்த பிரம்மாண்டமான தெலுங்கு கங்கை திட்ட தொடக்க விழாவில் பிரதமர் இந்திரா காந்தி கலந்து கொண்டார். திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசின் பங்கில் முதல் தவணைக்காக காசோலையை இந்திரா காந்தி அவர்கள் மூலம் ராமாராவிடம் கொடுக்கச் செய்தார் எம்.ஜி.ஆர் அவர்கள். 1987ஆம் ஆண்டு எம்.ஜி.ஆர் மறைந்த போது என்.டி. ராமாராவ் சென்னை வந்து கலங்கிய கண்களுடன் அஞ்சலி செலுத்தினார். அப்போது அவர் சொன்ன வார்த்தைகள், எம்.ஜி.ஆர் மறைவின் மூலம் எனது குருநாதரை நான் இழந்துவிட்டேன் என்று கண்ணீர் வடித்தாராம். அதுதான் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள். நம் மாநிலத்தில் மட்டுமல்ல, அடுத்த மாநிலம், ஏன் அடுத்த மாநிலம் என்று சொல்ல வேண்டும், இந்த உலக அளவில் எம்.ஜி.ஆர் அவர்களின் இரங்கலுக்கு வருத்தம் தெரிவிக்காத ஒரு மனிதர் கூட இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மக்களின் மனங்களில் என்றுமே நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்தவர்தான் நமது மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். தமிழில் எம்.ஜி.ஆர் நடித்த பல ரீமேக் படங்கள் தெலுங்கில் என்.டி. ராமாராவ் நடித்தவைதான். ராமாராவ் நடித்த ராமுடு பீமுடு படம்தான் தமிழில் எங்கள் வீட்டு பிள்ளையானது. 7 திரையரங்குகளில் வெள்ளி விழா கொண்டாடி புதிய சாதனை படைத்தது.
எம்.ஜி.ஆர் திரையுலகை விட்டு விலகும் வரை எங்கள் வீட்டு பிள்ளையின் சாதனை முறியடிக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்களின் படங்களில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்தான் என்.டி. ராமாராவ் அவர்கள்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள்.